ஜெய் சாய்ராம். நம்ம பிள்ளைங்க, அநேக பிள்ளைங்க வெளிநாட்டில் வாழ்கிறாங்க. நம்ம பிள்ளைங்க எல்லாரும் அப்பாவை அவ்வளோ நேசிக்கிறாங்க, அவ்வளோ பக்தி செலுத்துகிறாங்க. அதில் முக்கியமான பிள்ளை நம்ம சவுதியில் இருக்கிற ஜீவரஞ்சனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தங்கச்சி. அன்பு அப்படின்னா என்னன்றது அந்த அம்மாவுக்கு தான் தெரியும். பண்புன்னா என்னன்றது அந்த அம்மாவுக்கு தெரியும். அவ்வளோ பண்பு, அவ்வளோ அன்பு, அவ்வளோ பக்தி, சாய் பக்தி, அவ்வளோ பாபா மேலே அவ்வளோ பாபுஜி பாபுஜி, நம்மெல்லாம் பாபான்னு சொல்லுவோம்ல, அந்த அம்மா பாபுஜி பாபுஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாபுஜி மேலே அவ்வளோ அன்பு. அவங்களுக்கு இன்றைக்கி பிறந்த நாள். நமக்கு நிறைய பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறோம். இந்த பிள்ளைக்கு இன்றைக்கி நம்ம கொண்டாடுறோம். இன்றைக்கி நம்முடைய இந்த பிரார்த்தனை கோபுரத்தில் அந்த சகோதரி, நம்ம தங்கச்சி ஜீவரஞ்சனியோட பிறந்த நாள். அந்த அம்மா வந்து பாபுஜிக்கு, அதாவது பாபாவுக்கு நிறைய செய்யணும், நிறைய ஆரத்தி, அலங்காரம், அன்னதானம், கூட்டு பிரார்த்தனை எல்லாம் பண்ணி அந்த அம்மாவுடைய இந்த பிறந்த நாளை நம்ம கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக நம்மகிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம வருஷா வருஷம் நம்ம வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் அவங்க அங்கே இருக்கிறாங்க, அவங்க சவுதியில் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க பிறந்தது இலங்கை, கொண்டாட்டம் வந்து இந்தியாவில். எப்படி இருக்குது பாருங்கள், அவங்க பாசம் எப்படி பரவி விரவி உலகம் முழுக்க எப்படி இருக்குது பாருங்கள் அவங்களுக்கு. அது மாதிரி மிகப்பெரிய ஒரு பரந்த மனப்பான்மை நம்ம தங்கச்சி ஜீவரஞ்சனிக்கு. இந்த தங்கச்சி கணவர் பேர் சாந்தகுமார், ஜீவரஞ்சனி சாந்தகுமார். இந்த ரெண்டு பேரும் இணைஞ்சி எப்போதும் நம்ம பாபுஜி கிட்ட வந்து இந்தியாவுக்கு வரணும். அவங்க வந்து இங்கே வந்து நம்ம பிரார்த்தனை கோபுரத்துக்கு வந்து ரெண்டு பேரும் ஒன்றா ஒற்றுமையாக வந்து இங்கே அப்பா கிட்ட ஒரு மன்றாடணும், எங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு மன்றாடணும். அதுதான் நம்முடைய குறிக்கோள், அதுதான் நம்முடைய குறிக்கோள். இந்த தங்கச்சி இந்த குடும்பத்தில் அவங்களுடைய மாமா, மைத்துனர், அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய எல்லாரும் பாசமாக நேசமாக பண்பாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தியாகம், அவ்வளோ பெரிய தியாகம் பண்ணக்கூடிய மனப்பான்மை அந்த தங்கச்சிக்கு இருக்குது. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற வார்த்தை தவிர அந்த தங்கச்சிக்கு எதுவும் வராது. என்றைக்கு வந்து அந்த தங்கச்சிக்கு பிறந்த நாள், நம்ம எல்லாரும் சந்தோஷமாக அந்த தங்கச்சி நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், ஐஸ்வர்யமாக இருக்கணும். கணவரோட சாந்தகுமாரோட சாந்தமாக, சாத்வீகமாக, சந்தோஷமாக, ஒற்றுமையாக, ஆரோக்கியமாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் வேண்டிக்கிறோம். இது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். யார் எப்படி போனாலும், யார் கைவிட்டாலும், என்னதான் நடந்தாலும் மனம் தளராத ஒரு பெண் சிங்கமாக நம்முடைய ஜீவரஞ்சினி பெண் சிங்கம். அது எப்படின்னா இந்திரா காந்தி மாதிரி, இந்திரா காந்தி மாதிரி, நம்ம ஜெயலலிதா மாதிரி அவ்வளோ தைரியம், புரியுதா? அந்த மாதிரி தைரியமாக இருக்கிற அந்த சகோதரி துன்பமே இல்லாமல் இருக்கணும் இல்லையா? சில நேரங்களில் நல்லவங்களுக்கு நிறைய கோபம் வரும். ஆனால் கோபம் வராமல் சாத்வீகமாக இருக்கிறவங்க நல்லவங்க இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடாது. பெரும்பாலும் அடுத்தவங்க தவறு செய்யும்பொழுது அதை தட்டி கேட்குறவங்களுக்கு கோபம் கண்டிப்பாக வருது இல்லையா? அதுதான் நான் குறிப்பிட்றேன். அதுக்காக கோவப்படுறது, தூக்கி போடுறது, அடிக்கிறது, திட்டுறது, உதைக்கிறது அப்படிலாம் இருக்கக்கூடாது. கோபம் வருது, இப்படி பண்ணியிருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லலாம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம ஜீவரஞ்சனி கூட கோபம் வரும், நிறையா கோபம் வரும். ஏன்னா தப்பு செய்யறதே இல்லை, தப்பை நினைக்கிறதே இல்லை, தப்பாக நடந்துக்கிறதே இல்லை, அதனால் கோபம் வருது. கண்டிப்பாக அதுக்கு உரிமை அந்த தங்கச்சிக்கு இருக்குது. கோபம் வர்றதுக்கு உரிமை அந்த தங்கச்சிக்கு கண்டிப்பாக இருக்குது. ஏன் மனசாட்சிப்படி வாழக்கூடிய மனிதர்களில் மிகப்பெரிய நல்ல ஒரு மனம் கொண்ட சகோதரியாக இருக்கிற அந்த ஜீவரஞ்சனி நல்லா இருக்கணும். அவங்களுக்காக நல்ல சமையல் பண்ணுறோம், நல்ல ருசியாக சமையல் பண்ணி அவங்க மனம் போல் எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாருக்கும் தரணும், ஏழைங்களுக்கெல்லாம் தரணும் அப்படின்னு கொடுக்குறோம். நல்ல அன்னதானம் பண்ணி வயிறார சாப்பிட்டு ஏழைங்கள்லாம் நல்லா அவங்கள வாழ்த்துறோம், அவங்கள வாழ்த்தணும். அதுதான் நம்மளுடைய இந்த தேதி, அவங்களுடைய பிறந்த நாள். அதனால் பண்ணுறோம். இது தொடர்ச்சியாக நடக்கும். இந்த விமர்சையாக நடக்கக்கூடிய இந்த ஆண்டாண்டுக்கு வருடா வருடம் இதை நடத்தி அவங்க சந்தோஷப்படுறாங்க. போன வருஷம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதே மாதிரி நிறைய நடந்தது. இந்த வருஷம் நடக்குது. அடுத்த வருஷம் ஆண்டவன் புண்ணியத்தில், பாபுஜி புண்ணியத்தில் அவங்க எல்லாம் சேர்ந்து வந்து சந்தோஷமாக இங்கே வந்து வரணும். இந்த எந்த நோய் இல்லாமல், நொடி இல்லாமல், உலகத்துலேயும் நோய் இல்லாமல், நம்ம தங்கச்சிக்கும் நோய் இல்லை நொடி இல்லாமல் மனசு சந்தோஷமாக வந்து சாந்தகுமாரோட வந்து மாப்பிள்ளையோட வந்து இங்கே அப்பாவை தரிசனம் பண்ணி மன்றாடி இங்கே இருக்கிற ஊரில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோவில்களுக்கும் அவங்க போய் தரிசனம் பண்ணி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு நம்ம இந்த பிரார்த்தனை கோபுரத்து மூலமாக இந்த சாய் சொந்தங்கள் எல்லாரும் நம்ம தங்கச்சியை வாழ்த்துறோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன் அப்படின்னு வாழ்த்துறோம். வாழிய பல்லாண்டு. அடியார்கள் வாழ, அரங்க நகர் வாழ, சடகோபன் தன் தமிழ் நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும் அப்படின்னு ஆழ்வார் சொன்னது மாதிரி நல்லா அவங்க வாழட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். திருவாடி பூரத்து ஜெகத்துதி தாழ் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்போதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே அப்படின்னு சொன்ன மாதிரி நமக்கு பின்னாடி நிறைய நாள் அது வாழ்ந்து இந்த வையகம் உய்ய நிறைய சந்தோஷத்தை அனுபவித்து தானும் சந்தோஷப்பட்டு மற்றவங்களையும் சந்தோஷமாக வாழ்கிறதுக்காக அந்த பிள்ளையை வாழ்த்துவோம். நம்ம தங்கச்சியும் நம்முடைய சாந்தகுமார் மாப்பிள்ளையும் ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமாக இருக்கட்டும். வாழ்க வாழ்க, அந்த குடும்பம் நல்லா இருக்கட்டும். வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம்.